நம்ம கௌதம்க்கு உண்மை எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்பவே கஷ்டப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, நம்ம ரேவதியும், இலக்கியாவும் இந்த எஸ்எஸ்கேவ பத்தின உண்மைகள் எதுவுமே சொல்லாம இருக்காங்க. ஆனா நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, அத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே இவ்ளோ கேவலப்படுவாரு, அசிங்கப்படுவாரு அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. ஏற்கனவே என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம கௌதம கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா பேசினாங்க. அதாவது இந்த மாதிரி வந்து உனக்கு அப்பா, அம்மா கிடையாது. நீ ஒரு அனாதை அப்படின்ற மாரி சொல்லி, அதாவது ஆரம்பத்துல இருந்தே நம்ம கௌதம அழிக்கணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த எஸ்எஸ்கே எவ்ளோ போராடிட்டு இருக்காரு, எவ்ளோ வன்மத்தோட இருக்காரு அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி இருந்துட்டு இப்போ அந்த எஸ்எஸ்கேவ நீ எதுவும் சொல்லாத, நான் வந்து இப்ப அதாவது கௌதம் கிட்ட போட்டு வாங்குறான் அப்படி இப்படின்ற மாரி கொஞ்சம் ஆக்ஷன்லயே வந்து சொல்லி, கடைசியில எஸ்எஸ்கேவ வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் நம்ம கௌதம பயங்கரமான ஒரு டேமேஜ் பண்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கொண்டு வந்து விட்டுட்டாங்க. உண்மையிலேயே இதை எதிர்பார்க்கவே இல்ல. என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம நம்ம கௌதம் வந்துட்டு மறுபடியும் இந்த எஸ்எஸ்கே கிட்ட மொக்க வாங்கிட்டு போறாங்க. ஆனா அதே சமயம் ரேவதி கிட்ட இந்த எஸ்எஸ்கே கேட்கக்கூடிய கேள்விகள் எதுக்குமே இப்போ பதிலே கிடையாது. அதே மாதிரி இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உண்மை எல்லாமே தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அது கௌதம்க்கு தெரியறதுல என்ன பிரச்சனை? அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கே ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ்எஸ்கேவுக்கு டவுட் வரப்போகுது. ஒருவேளை கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரேவதியோட மகனா இருப்பானோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் வந்துட்டு வீட்டுக்கு போன போனதுக்கு அப்புறமா ஒரு தடவைக்கு நாலு தடவை வந்து யோசிச்சு பாக்குறாங்க. அதுவும் இல்லாம இதுக்காக ரேவதி அம்மாவும், இலக்கியாவும் நம்ம கிட்ட இந்த விஷயத்தை பத்தி மறைக்கிறாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரமா நம்ம சொல்றது எல்லாத்துக்குமே உண்மையாவே பயந்துகிட்டு இருந்தான். ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவன் மாறினான். அதுவும் இல்லாம நான் நடிச்சேன்னு வேற சொன்னானே, கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருக்கு. நம்ம கிட்ட எதையோ ஒரு உண்மையை ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இப்போ நம்ம அ கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமான இதுல இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த எஸ்எஸ்கேவையோ இல்ல நம்ம ரேவதி அம்மாவையோ மத்தவங்க இலக்கியாவை கேட்டோ எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, டைரக்ட்டா போய் இந்த அ தாக்ஷாயணிய வச்சு அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யலாம் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்றாங்க. உண்மையிலேயே இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அ எஸ்எஸ்கேவுக்கா இருந்தாலும் சரி, அதே மாதிரி ரேவதிக்கா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக போகுது. அதே மாதிரி இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு நேரா போயிட்டு தாக்ஷாயணி கிட்ட ஒரு சில ஆதாரங்கள், ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே தாக்ஷாயணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக போகுது. அதுவும் இல்லாம இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட பாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? அதுவும் இல்லாம ரேவதி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்த வச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இப்போ எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கௌதம் வந்து செய்யறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்ஷாயணி மூலியமா இந்த எஸ்எஸ்கேவுக்கு இன்னும் மிகப்பெரிய குடைச்சல் எல்லாமே வரப்போகுது. ஆனா நம்ம கௌதமுக்கு எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பா, நம்ம ரேவதி அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா ஏப்பா ஏமாத்தானது எஸ்எஸ்கே தான் அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவர் தாங்கவே முடியாது. இந்த உண்மை எல்லாமே சீக்கிரமா நம்ம கௌதமுக்கு தெரிய வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.